போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அப்துல் ரஹ்மான் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
போதைப் பொருள் கடத்தலுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்ட ஜாஃபர் சாதிக்கை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு NCP என்று சொல்லப்படக்கூடிய அதிகாரிகள் டெல்லியில சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்த நிலையில NCP உடைய டெபுட்டி டைரக்டர் ஜெனரல் சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்தார் டெல்லியில. அப்போது அவர் எப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவருக்கு யாருடன் எல்லாம் தொடர்பு இருக்கிறது, ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த போதைப் பொருள் கடத்தல் தொடர்பு என்பது உலக அளவுல எத்தனை நாடுகளுக்கு பரவி இருக்கிறது, இது போன்ற முக்கியமான விவரங்களை எல்லாம் NCP deputy director general அதிகாரப்பூர்வமாகவே இந்த விளக்கத்தின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். அதுல அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்க்கும்போது உண்மையில் இந்தியாவில் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் கும்பலாக ஜாஃபர் சாதிக் இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதை விளக்கமாக தான் தற்போது NCP கொடுத்திருக்கிறது. முதலாவதாக கடந்த 3 ஆண்டுகள்ல ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய தொடர்பு இருக்கக்கூடிய கூட்டாளிகள் இந்தியாவிலிருந்து 45 முறை நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளுக்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருட்களை கடத்தி இருக்கிறார்கள். சரி, கடத்தி இருக்கிறார்கள், அது எப்படி கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான விசாரணையில கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களையும் NCP அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இந்தியாவிலிருந்து நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களுக்கு தேவையான ரசாயன பொருட்களை ஏற்றுமதி செய்வதாக கூறி அவர்கள் அதோடு சேர்த்து உணவுப் பொருட்களோடு இந்த போதைப் பொருட்களை கடத்தி இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக NCP deputy director general அந்த விசாரணை முடிவுகள் குறித்து அந்த விளக்கத்தின் போது தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல உலக அளவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவோடு NCP அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கையாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகள்ல 1 கிலோ சூடோ பெட்ரைன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக்கால் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருளுடைய மதிப்பு என்பது இந்திய மதிப்புல 1.5 கோடி ரூபாய் ஒரு கிலோ அந்த பவுடர் என்பது. இதை கிட்டத்தட்ட 3500 கிலோ கடத்தி இருக்கிறார்கள் என்று விசாரணையுடைய அதிர்ச்சியான தகவல் தெரிய வந்திருப்பதாக அதிகாரிகள் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு கிலோவே 1,50,00,000 என்றால் 3500 கிலோ கடத்தப்பட்டிருப்பது என்பது மிகப்பெரிய போதைப் பொருளுடைய ஒரு சதி மூளையாக ஜாஃபர் சாதிக் செயல்பட்டிருக்கிறார் என்பதை NCP அதிகாரிகள் தற்போது செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக விளக்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு ஜாஃபர் சாதிக் மட்டும் மூளையாக செயல்பட்டாரா என்றால் அவருக்கு பல்வேறு முக்கிய புள்ளிகள் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள் என்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டிருப்பதாக NCP அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அரசியலில் சார்ந்த முக்கிய புள்ளிகளாக இருக்கிறார்கள், சினிமா துறையை சார்ந்த முக்கிய புள்ளிகளாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்கள் மற்றும் அவருடைய விசாரணை வலயத்திற்குள் எப்போது கொண்டு வரப்படுவார்கள் அப்படின்ற விளக்கங்கள் மற்றும் பதில்களை எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய விசாரணையில NCP அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது செய்தியாளர்களுக்கு NCP உடைய டெபுட்டி டைரக்டர் ஜெனரல் விளக்கம் அளித்திருக்கிறார். ஆனால் முக்கியமாக இந்த வழக்கு தொடர்புடைய சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய புள்ளிகளுடைய பெயர்கள் என்பது தங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பெயர்களை இப்போதைக்கு நாங்கள் வெளியிடவில்லை. மாறாக இந்த விசாரணை வலயத்தை முன்வைத்து அவர்களுக்கு விசாரணைக்கு தேவைப்படக்கூடிய பட்சத்துல சம்மன் அனுப்பி என்சிபி அதிகாரிகள் அந்த முக்கியமான சினிமா பிரபலங்களையும் திரைத்துறை நட்சத்திரங்கள் மற்றும் இவர்கள் மட்டுமல்லாமல் அரசியலில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு கைது செய்யப்படுவோம் என்பதையெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரத்தை மத்திய அரசு வழங்கியிருக்கக்கூடியதாகவும், அதே நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை எல்லாம் போதைப் பொருள் வெளிநாடுகளிலிருந்து இங்கு இறக்குமதி செய்வதோ அல்லது இந்தியாவிலிருந்து கடத்தப்படுவதற்கு மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவு என்பது வழங்கியிருப்பதன் அடிப்படையில என்சிபி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கூடிய முக்கியமான ஒரு மூளை புள்ளியாக தான் தற்போது ஜாபர் சாதிக் கைது செய்யப்படுகிறார்.
போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து கூடுதல் விவரங்களை தர காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, அதான் சற்று நேரத்திற்கு முன்பாக தான் என்சிபியுடைய டெபுட்டி டைரக்டர் ஜெனரல் செய்தியாளர் சந்திப்பை முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில அந்த அலுவலகத்தில் கூட அவர் ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த வீடியோக்களை எல்லாம் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். கைது செய்யப்பட்டு அவர் இருக்கக்கூடிய அந்த வீடியோக்களை எல்லாம். அதே நேரத்துல இன்னும் சற்று நேரத்தில் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதற்கு பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய பாட்டியாலா நீதிமன்றம் அல்லது டெல்லியில் இருக்கக்கூடிய வேறு ஏதேனும் ஒரு நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுவார் அப்படின்ற ஒரு தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம், ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நீதிமன்றத்துடைய அனுமதி பெற்று அந்த என்சிபியுடைய அடுத்த கட்ட விசாரணை என்பது தீவிரப்படுத்தப்படும் என்பது என்சிபி அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்.